Hi friends, welcome to J S J Jesy Spoken English channel. இன்னைக்கு நம்ம வீடியோல டெய்லி யூஸ் பண்ற ஒரு டென் சென்டென்ஸ் தான் பார்த்துட்டு இருக்கோம். ரொம்ப ரொம்ப ஈஸியான சென்டென்ஸ் தான் பார்த்துட்டு இருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க வீடியோக்குள்ள போலாம். இந்த வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி ஒரு லைக் பண்ணிட்டு பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த ஷூ மிகவும் இறுக்கமாக உள்ளது. இதை எப்படி இங்கிலீஷ்ல சொல்லலாம்? The pair of shoes is very tight. The pair of shoes is very tight. இந்த சாலை எங்கு செல்கிறது? Where does this road lead to? Where does this road lead to? இந்த சாலை மெரினா வரை செல்கிறது. This road leads to Marina. This road leads to Marina. என் சைக்கிளை கொஞ்சம் பிடி. Just hold my cycle. இல்லைன்னா just hold my bike. பைக்கோ சைக்கிளோ ஏதாவது புடின்றதுக்கு இந்த மாதிரி சொல்லலாம், ஓகேங்களா? Just hold my cycle இல்லைன்னா just hold my bike. நான் இரவில் விழித்து கொண்டிருக்க நேரிடுகிறது. ஸோ நைட்டு தூக்கம் வரல எனக்கு, நைட் நைட் விழிச்சிடுறேன் அப்படின்னு சொல்றது எப்படி இங்கிலீஷ்ல சொல்லலாம்? I have to keep awake. I have to keep awake. அப்படி இல்லைன்னா I have to keep wake up at night. I have to keep wake up at night. ஓகேங்களா? ஸோ அதாவது அவேக் அப்படி யூஸ் பண்ணணும், அப்படி இல்லைன்னா வேக் அப்ன்ற வேர்டை யூஸ் பண்ணணும். I have to keep awake at night. I have to keep awake at night இல்லைன்னா I have to keep wake up at night. இந்த அவேக் இல்லைன்னா வேக் அப், இந்த ரெண்டு வேர்ட்ல ஏதாவது ஒன்று யூஸ் பண்ணிக்கோங்க, ஓகேங்களா? எப்பொழுதும் இடதுபுறமாக செல். Always keep to the left. Always keep to the left. எப்பொழுதும் நடைபாதை மீது நட. Always walk on the footpath. Always walk on the footpath. திருடர்களிடமிருந்து ஜாக்கிரதையாக இரு. Beware of pickpockets. திருடர்களிடமிருந்து ஜாக்கிரதையாக இரு. Beware of pickpockets. எனக்கு நாடகம் பார்ப்பதில் ஈடுபாடில்லை. I am not fond of seeing plays. இல்லைன்னா I am not see I am not fond of seeing theatre.
நான் வீடு மாற்றி விட்டேன். I have changed my house. I have changed my house. அப்படி இல்லைன்னா இந்த சென்டென்ஸ் இல்லைன்னா இந்த சென்டென்ஸ் யூஸ் பண்ணிக்கலாம். I have shifted my residence. I have shifted my residence. Okay friends, இன்னைக்கு நம்ம பார்த்த டென் சென்டென்ஸ் உங்களுக்கு கண்டிப்பா யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்க. வேற ஏதாவது டவுட்ஸ் இருந்தா கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்க ஆல் பட்டன் பிரஸ் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். என்னுடைய இன்னொரு channel J S J Jesy English grammar channel, அதுல கிராமர் ரிலேட்டடான வீடியோஸ்லாம் போஸ்ட் பண்ணிட்டு இருக்கேன். டிஸ்கிரிப்ஷன்ல லிங்க் இருக்கு ஃப்ரெண்ட்ஸ், மறக்காம விசிட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. என்னுடைய இன்னொரு channel J S J Jesy education, அதுல வந்து படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸ்க்கு தேவையான காம்படிஷனுக்கு தேவையான essay writing, speech, Tamil and English letter writing, இது மாதிரி வீடியோஸ்லாம் போஸ்ட் பண்ணிட்டு இருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். டிஸ்கிரிப்ஷன்ல லிங்க் இருக்கு, மறக்காம அந்த சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங். We will meet in the next video. Bye bye. See you. Take care. God bless you.